கோர்ட்ல பிக் பாக்கெட் திருடனை கொண்டு வந்து ஜட்ஜு முன்னாடி நிறுத்துறாங்க. அவனை பார்த்த உடனே ஜட்ஜுக்கு கோபம். ஏன்னா இவன் அடிக்கடி பிக் பாக்கெட் அடிச்சுட்டு கோர்ட்டுக்கு வரான். அதனால திரும்ப திரும்ப நீ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஜெயிலுக்கு வரியே, நீ திருந்தவே மாட்டியான்னு ஜட்ஜு கேட்கிறாரு. உடனே அந்த பிக் பாக்கெட் திருடன், எவ்வளவு தூரம் நான் பிக் பாக்கெட் அடிச்சாலும் அதே தண்டனை தானே நீங்களும் தரீங்க, நீங்க சட்டத்தை திருத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிக்கிறான். உடனே ஜட்ஜுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே பக்கிரியை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஜெயிலரை தனியா கூப்பிட்டு ஏதோ வந்து ஜட்ஜு வந்து பேசுறாரு. உடனே ஜெயிலர் வந்து ஜெயிலுக்கு போன பிறகு அந்த பிக் பாக்கெட் அடித்த ஒரு பத்து பேரை கூப்பிடுறாரு. அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரே பிளாக் பிளாக்ல வந்து வைக்கிறாரு. அப்போ அந்த ப பக்ரியை வந்து தனியாக அழைச்சி அந்த ஜட்ஜ் பக்ரியை வந்து தனியாக அழைச்சி அந்த ஜெயிலர் வந்து பேசுறாரு. அதாவது இந்த பிளாக்ல உனக்கு நேரப்படி சோறு கிடையாது, இந்த பிளாக்குக்கு ஒரு கேண்டீன் இருக்கு, நீ செய்யற வேலைக்கு தினமும் உனக்கு இருநூறு ரூபாய் நாங்கள் கூலி கொடுப்போம், அதை கொண்டு போய் நீ அந்த காசை வச்சு நீ சாப்பிடணும். ஒரு டிஃபன் வந்து ஐம்பது ரூபா, ஒரு சாப்பாடு வந்து நூறு ரூபா, நீ எவ்வளவு வேணா அந்த இரநூறுவாக்குள்ள சாப்பிட்டுக்கலாம், மீதி வரக்கூடிய காசு உனக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே பக்கிரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இந்த டீலு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ஜெயிலர் வந்து அந்த பிளாக்ல இருந்து மற்ற ஒன்பது பேரையும் கூப்பிடுறாங்க. தனியாக அழைச்சி சொல்றாங்க, பக்ரியோட பக்ரி வந்து கூலி வாங்கிட்டு அவன் வந்து செல்லுக்கு போகிறதுக்குள்ள அந்த போற வழியிலே வந்து அவனை நீங்க பிட் பாக்கெட் அடிச்சிடணும், இதுதான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அவனுக்கு தெரியக்கூடாது, தினமும் ஒருத்தரா நீங்க இந்த வேலையை செய்யணும், யாரு பண்றீங்கன்னு அவனுக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சா உங்க யாருக்குமே சோறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து அந்த ஒன்பது பேர்கிட்டையும் சொல்றாங்க. அவங்களும் இது நாங்க வழக்கமா செய்யக்கூடிய தொழில் தானே, இது எங்களுக்கெல்லாம் சர்வ சாதாரணம் அப்படின்னு அந்த ஒன்பது பேருமே ஒத்துக்கிட்டாங்க. முதல் நாள் நட முதல் நாள் வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு பக்ரிக்கு கிட்ட வந்து காசை கொடுக்குறாங்க. பக்ரியை வந்து காசை வாங்கிட்டு ஜே அந்த செல்லுக்குள்ள போறான். போற வழியிலே வந்து அவனை அவனுடைய காசை வந்து பிக் பாக்கெட் அடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவோ வந்து நீங்க யாரா அடிச்சீங்க யாரா எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பாக்குறான். அந்த ஒன்பது பிட் பாக்கெட் நாங்க எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெயிலில் இருந்தக்கூடிய அந்த கேண்டீனுக்கு போயிட்டு எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான், கதறான். அவனுக்கு சாப்பாடே கொடுக்கவே இல்லை. ரொம்ப நேரம் எனக்கு முடியல, என்னால முடியல அப்படி இப்படின்னு சொல்லி வலியால துடிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த அந்த ஒன்பது பேருமே வந்து இவனை பார்த்துட்டு பரிதாபப்படுறாங்க. பசியால வந்து இப்படி தவிக்கிறானே, அவன்கிட்ட காசை கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சு அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. ஜெயிலர் சொல்லிட்டாரு, அவனுக்கு இந்த அவனை நீங்க வந்து பட்னி போடுறேன்னா உங்க ஒன்பது பேரையுமே பட்னி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரே, நம்ம ஒன்பது பேரும் பட்னி கிடக்கிறதுக்கு பதிலா அவன் ஒருத்தனே பட்னி கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன்பது பேருமே முடிவுக்கு வந்துடுறாங்க. அதனால அவன் என்னதான் வந்து கெஞ்சினாலும் கதறினாலும் அவங்க பிட்பாக்கெட் அடிச்ச காசை கொடுக்கவே இல்லை. கடைசியில ஒரு வழியா வந்து அவன் ரொம்ப ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு இந்த இந்த மாதிரி உனக்கு சாப்பாடு கொடுக்குறோம், ஆனா இது நாளையில உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சோண்டு கொடுத்துட்றாங்க. அவனும் வந்து அதை சாப்பிட்டுறான். மறுநாளும் அதே மாதிரி நடக்குது. அதே மாதிரியே வந்து கூலி வாங்குறான். அதே மாதிரி இந்த ஒன்பது பேர் வந்து பிட் பாக்கெட் அடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அவங்ககிட்ட காசு இல்லாம கெஞ்சிதான் கதறான். இப்படியே வந்து இந்த வழக்கம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே வருது.
ஒரு கட்டத்துல வந்து இந்த பிட் பாக்கெட் திருடர்கள் எல்லாருமே வந்து விடுதலை ஆகி வெளியே வராங்க. அப்போ ஜட்ஜு ஜட்ஜு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்போ வந்து ஜட்ஜு வந்து அந்த பிட் பாக்கெட் திருடர்களை பார்த்து சொல்றாரு, சட்டத்தையோ அதாவது பக்ரி, அதாவது ஃபர்ஸ்ட் திருடர்கள்ல பக்ரி, அவனை பார்த்து சொல்றாங்க, நீ வந்து சட்டத்தை மாற்ற வேண்டியதான்னு சொல்லி கிண்டல் பண்ணி சொன்னான்ல, அந்த பிட் பாக்கெட் திருடனை பார்த்து சொல்றாரு, சட்டத்தையோ தண்டனையோ வந்து கடுமையாக மாற்றுகிற அதிகாரம் வந்து எனக்கு கிடையாது. ஆனா ஜெயில வழக்கங்களை முன் அனுமதியோட பரிச்சார்த்தமாக மாற்றும் அதிகாரம் இந்த ஜெயிலருக்கு இருக்கு. உங்களுடைய மனப்பாங்கு இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஜட்ஜு வந்து கேட்கிறாரு. உடனே வந்து அந்த பக்ரி, அந்த பிட் பாக்கெட் அடிச்ச அந்த பக்ரி வந்து சொல்றான், ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை ஒரு செகண்ட்ல தட்டிக்கிட்டு போறது எவ்வளவு அக்கிரமம்னு இப்போ எனக்கு புரியுது. இனிமே நான் என் வாழ்க்கையில பிட் பாக்கெட்டே அடிக்க மாட்டேன். பிட் பாக்கெட் அடிக்கிறது எனக்கு மனசும் வராது. அந்த பசியோட வேதனையை நான் வந்து அனுபவிச்சேன். உழைச்சி சம்பாதிச்சு அந்த காசை வந்து இன்னொருத்தவங்க அடிச்சுட்டு போகும்போது அந்த வலி எந்த அளவுக்கு நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பக்கரி வந்து கதறி அழுகுறான். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த மற்ற பிட் பாக்கெட்டுக்காரங்க கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிட் பாக்கெட் வந்து பணத்தை வந்து பறிகொடுத்தவங்க வந்து பசியில துடிக்கிறத நாங்க இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனா இப்ப எங்க கண்ணு முன்னாடியே வந்து பக்ரி வந்து அந்த ப பணத்தை பறி கொடுத்து நம்ம பசியில துடிக்கிறத நாங்க பார்த்துட்டோம். எங்களால இனிமே செத்தாலும் இனி எங்களால பிட் பாக்கெட் நாங்க அடிக்கவே மாட்டோம் அப்படின்னு மற்ற ஒன்பது பேருமே சொல்லிட்டாங்க. ஜட்ஜு செஞ்ச இந்த சின்ன விஷயத்தால ஒரே நேரத்துல பத்து பேருமே இனி நாங்க வாழ்க்கையில பிட் பாக்கெட்டே அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திருந்திட்டாங்க. அப்போ ஜட்ஜையா வந்து ஒரு திருக்குறள் வந்து சொன்னாரு. வள்ளுவருடைய சொன்னதை வந்து அவர் சொன்னாருன்னா, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருபது வேந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு திருக்குறள் சொன்னார். இந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குற்றம் செய்யப்பட்ட சூழ்நிலையை ஆராய்ந்து குற்றவாளி மீண்டும் அத்தகைய குற்றத்தை செய்யாத வண்ணம் தண்டனை வழங்குபவனே சிறந்த அரசன் ஆவான் அப்படிங்கிறதா அந்த திருக்குறளுடைய அர்த்தம். இந்த ஜட்ஜு வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்து, அதாவது இவன் தான் பிட் பாக்கெட் அடிச்சுட்டு வரக்கூடிய திருடர் திருடர்களை திருத்துறதுக்காக இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு தண்டனையை கொடுத்து ஒட்டுமொத்த அந்த பத்து பேரையுமே வந்து திருத்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. ஜட்ஜையோடைய இந்த செயலை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.